வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கிருஷ்ணா ஜிகேவின் கூட்டிலிருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது PidiKarunaiKizhanguMasiyal. ஏற்கனவே யானைக்கால் மசியல் பார்த்துருப்போம். பிடிக்கருணை வந்து வேக வச்சு அதை மசிச்சு வச்சிருக்கோம். தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தா, ஆனியன், பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். அண்ட் then பூண்டு, பூண்டையும் அதே மாதிரி சாப் பண்ணி சின்னதாக சாப் பண்ணி வச்சிருக்கேன். அண்ட் then கடுகு, உளுத்தம்பருப்பு கூட தேவைப்படும், கொஞ்சமாக வெந்தயம் வச்சிருக்கேன். அண்ட் then பெருங்காயம், புளித்தண்ணி, அவ்வளோதான். தக்காளி பியூரி அது கூட நான் ஆட் பண்ணிக்கணும்.
வழியாக நம்ம பிடிகருணை மசியலை செஞ்சு முடிச்சிட்டோம். தோழர்களே, இந்த PidiKarunaiMasiyal வந்து ஒரு அலாதியான சுவையுடையது. பருப்பு சாதத்தோடையும் தயிர் சாதத்தோடையும் இந்த PidiKarunaiMasiyal செமையாக இருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடலாம். மனசு ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். உங்கள் வீட்லையும் ஒரு முறை செஞ்சு பாருங்க, நிச்சயம் உங்கள் வீட்டாரும் விரும்புவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க கருத்தை சொல்லுங்க. இது மாதிரி ருசிகரமான நம்ம ஊர் சமையல் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.